Please subscribe Sadhguru Sai Creations.
எனக்கு ஒரு ஐந்தாறு வருடமாக சுகர் இருக்குங்க, ஆனால் எந்த வகையான மருந்துகளும் நான் எடுக்கலை. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இந்த ரேஞ்ச்லேயே மெயின்டைன் பண்ணிட்டோம்னா ஓகே, ஓரளவுக்கு நமக்கு ஆர்கன்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி இருக்குது, பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குது, கால்களெல்லாம் டயபெட்டிக் அல்சர் வந்துருச்சு, ஃபுட் டயபெட்டிக் ஃபுட் கண்டிஷன் இருக்குது அப்படின்னாலும் உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகிறது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சர்க்கரை நோய், சர்க்கரையினால் வரக்கூடிய பிரச்சனைகள். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். நம்ம உடலில் blood sugar level, sugar patients நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக எனக்கு சுகர் லெவல் குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னென்னா எனக்கு ஒரு ஐந்தாறு வருடமாக சுகர் இருக்குங்க, ஆனால் எந்த வகையான மருந்துகளும் நான் எடுக்கலை. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதை குறைச்சே ஆகணும். நான் வந்து இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லைங்க, அதனால நான் வந்து எடுக்கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் ரொம்ப டேஞ்சர்னே சொல்லலாம். காலப்போக்கில் நமக்கு என்ன ஆகுனா கண்ட்ரோலே இல்லாமல் சுகர் லெவல் அதிகமாகி அதிகமாகி நிறைய பிரச்சனைகளை வந்துடும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம மெடிசன்ஸ் எடுத்தாலும் நம்ம பாடி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி ஸோ ஆர்கன்ஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ சுகர் அதிகமாகி அதிகமாகி நமக்கு அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஆர்கன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிட்னி சொல்லலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய நர்வ்ஸ், நரம்புகள் அதிகமாக பாதிக்கப்படுது, டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். ஸோ இந்த நம்ம உடலில் பாதிப்புகள் ஏற்பட்டு நிறைய பேருக்கு இந்த மாதிரி உறுப்புகளில் பாதிப்புகள் வந்து அதுக்கப்புறம் நம்ம சிகிச்சை எடுத்து இதை சரி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு கஷ்டமான ஒரு காலமாக தான் இருக்கும். ஸோ ஆரம்பத்திலேயே சுகர் லெவலை நம்ம குறைச்சிக்கிட்டே வரும்பொழுது ஈஸியாக நமக்கு வந்து அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அப்போ உணவு முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, கண்டிப்பாக ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இந்த ரேஞ்ச்லேயே மெயின்டைன் பண்ணிட்டோம்னா ஓகே, ஓரளவுக்கு நமக்கு ஆர்கன்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு கண்கள் அதிகமாக பாதிப்பு ஏற்படுது. ஸோ அந்த பாதிப்பு ஏற்பட்டு எவ்வளோ சிகிச்சைகள் எடுத்தாலும் அந்த பார்வை அப்படின்றது நார்மலாகவே வரலைங்க. பழைய மாதிரி எனக்கு வந்து ஒரு கிளியரான விஷன் எனக்கு கிடைக்கலன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆரம்பத்துலேயே சுகரில் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணும்பொழுது, அப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்போ சுகர் வந்துச்சு, எந்த ஏஜ்லன்னு கேட்கும்போது ஒரு முப்பது வயது முப்பத்தி ஐந்து வயது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வயதுலலாம் ரொம்ப ஈஸியாக சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
பேசிக்காக இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை எடுத்தாவே நமக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி இருக்கும்பொழுது நம்ம உணவு முறைகளில் நம்ம வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்றது, நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கிறது, ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நமக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனோடு சேர்த்து வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம்? பேசிக்காக பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகள் தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதுலேயும் பொதுவாக சில மூலிகைகள் சில மரத்திலிருக்கு எடுக்கக்கூடிய பட்டை வகைகள் நமக்கு நல்லாவே சுகரை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக அத்தி மரப்பட்டை ரொம்ப சிறந்தது. சுகர் லெவல் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகவே இல்லைங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அத்தி மரப்பட்டையை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இதனோட பயன்பாடுகள் என்ன? பொதுவாக நமக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி இருக்குது, பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குது. ஸோ ஏன்னா இது குளிர்ந்த தன்மை இருக்கக்கூடியது, துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா இருந்தாலும் இந்த அத்திப்பட்டையை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். சுகர் லெவலை நல்லா குறைக்கிறதுக்கு இந்த அத்திப்பட்டை நமக்கு பயன்படுது. பொதுவாகவே இந்த அத்தி மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய காயாக இருக்கட்டும், அத்தி மரப்பட்டை, அதனுடைய இலைகள், பால், இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். அத்தி பாலெல்லாம் பார்த்திங்கன்னா சில முக்கியமான மருந்துகள் செய்யும் பொழுது அதை கல்வத்தில் விட்டு அரைச்சி மூலிகையோடு சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். பொதுவாக இது வந்து கேன்சர் உள்ளிட்ட நோய்களுக்கோ, சுகரே நமக்கு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குது, கால்களெல்லாம் டயபெட்டிக் அல்சர் வந்துருச்சு, ஃபுட் டயபெட்டிக் ஃபுட் கண்டிஷன் இருக்குது அப்படின்னாலும் இந்த அத்தி பாலில் செய்த மருந்துகள் பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு இருக்குது. அதே மாதிரி தான் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அத்திப்பட்டை நமக்கு ஒரு முக்கியமான மருந்தாக பயன்படுது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அந்த அத்தி மரத்தோட பட்டை இருக்கு இல்லைங்களா, இது பொடி நம்ம எடுத்துக்கணும். இதனோட அருகம்புல் பொடி, ஸோ அத்திப்பட்டை பொடி வந்து ஒரு இருநூறு கிராம் இருக்குன்னா அருகம்புல் பொடி வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுக்கணும். ஏலக்காய் இருபது கிராம், சிறுநாகப்பூ இருபது கிராம். ஸோ இந்த மாதிரி இந்த கஷாயத்தை இந்த அளவுப்படி நம்ம எடுத்து வச்சுட்டு தினம்தோறும் நம்ம காலையில் ஒரு வேளையாவது குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ கஷாயம் மாதிரி போட்டு நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இது எப்படி பயன்படுத்தணும்னா ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு இந்த பொடியை எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தினம்தோறும் இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகிறது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சர்க்கரை நோய், சர்க்கரையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைக்கி டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த கிட்னியை வந்து பாதுகாக்கிறதுக்கு நமக்கு இந்த அத்திப்பட்டை, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கஷாய பொடியை நம்ம பயன்படுத்தும் பொழுதும் ஸோ சிறுநீரகங்களும் நமக்கு பாதுகாக்கப்படுது. ஸோ சுகர்னால் நமக்கு உடல் சோர்வு ஏற்படுது, நரம்புகள் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த அத்திப்பட்டை கஷாயத்தை நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இதனோடு சேர்த்து அத்தி பிஞ்சு, ஸோ கடைகளில் இருக்கும் இந்த அச்சு அத்தி பிஞ்சியை நம்ம வந்து உணவில் சேர்த்து பொரியல் மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரலாம், இல்லை கூட்டாக பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ வயிறு புண்ணு இருக்குது, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு அத்தி பிஞ்சு பயன்படுது. ஸோ இதனோடு சேர்த்து நமக்கு டயபெட்டிக் அல்சர் இருக்குது, காலில் வந்து புண்கள், ஆறாத புண்கள் இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கு அத்தி இலைகள் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த அத்தி இலைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு இரண்டு மூன்று கைப்பிடி அளவு அத்தி இலைகளை எடுத்துடணும். இதை நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ கொதிக்க வைத்து கால்களில் நமக்கு வந்து புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த புண்களை இதை வச்சு கழுவிக்கிட்டே வரணும். ஸோ இதை கழுவிக்கிட்டே வாஷ் பண்ணிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து மருந்து பொருட்கள் மத்தன் தைல மாதிரியான தைல வகைகளை பயன்படுத்தும் பொழுது கால்களில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாவதை பார்க்கலாம். ஸோ இதனோடு சேர்த்து உணவு முறைகளும் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வரணும். ஸோ அதி அதிகமாக நிறைய பேர் என்ன ஒயிட் ரைஸ் வந்து சாப்பிடுவாங்க சுகர் இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி பாலிஷ் பண்ண ஒயிட் ரைஸ் எடுக்கிறதையும் தவிர்த்துட்டு சிவப்பு அரிசியோ இல்லை நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக உடல் எடை எவ்வளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சுகர் இருக்கிறதுனால உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருதா அப்படின்றத பார்க்கணும். ஒரு வேளை உடல் எடை குறையுதுன்னா யூரின் டெஸ்ட் பார்த்தணும். ஸோ ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கா அப்படின்றத நம்ம கவனமாக பார்க்கணும். ஸோ அப்போ ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும்பொழுது அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கிறவங்களும் இந்த அத்திப்பட்டை குடிநீரை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் சுகர் இருக்கிறவங்க அதிகமாக சுகர் லெவல் அதிகமாக இருக்குது, அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதுக்கு முக்கியமான ஒரு மருந்து முறை தான் அத்திப்பட்டை குடிநீர். அதை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.